காவேரிக்கு ஒரு பக்கம் தான் கர்ப்பமாக இருக்குன்ற ஒரு சந்தேகம் இருந்தாலும் அதை உறுதிப்படுத்துகிற விதமாக தான் ஃப்ரெண்டு சொன்ன அந்த கிட்ட வாங்கி இங்கே செக்கப் பண்ணி பார்த்துட்டு அதில் அது உறுதி ஆயிடுச்சுன்ற ஒரு இதை வந்து அவங்க நம்பவும் செய்கிறாங்க. இது வந்து அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இந்த விஷயத்தை எப்படி விஜய்கிட்ட சொல்கிறது, வீட்டில் இருக்க மற்றவங்க கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் குழம்பி போயிருக்க சாரதா வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே சாரதா எல்லாரையுமே கூப்பிட, என்னாச்சு, எதுக்கு சாரதா எல்லாரையும் கூப்பிட்றேன்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க எங்கள் பாட்டி. அந்த நேரத்தில் எங்கள் சாரதா கிட்ட வந்து பேசுறதுக்காக ரெண்டு பேர் வராங்க. யார் என்னன்னு பார்த்தா இங்கே சாந்தி வந்துட்டு கொடைக்கானல்லேருந்து வரும்போது அவங்களுக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவ் வந்து இங்கே பக்கத்தில் இருக்கதா சொல்லியிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் உள்ளே வராங்க. வந்தவங்க ரெண்டு பேருமே இங்கே சாந்தி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. சாந்தி கிட்ட, அதாவது குமரன் தன்னுடைய அம்மா கிட்ட சில விஷயங்களை வெளிப்படையா அதை சொல்லவும் செஞ்சிருக்காங்க. அது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சும் போயிருக்கு. இதனால அவங்க ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் காவேரியை தனியாக விடக்கூடாது, அவ வாழ்க்கை வந்து நம்ம கையில, நம்ம தம்பி பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போறதை நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஆட்களையும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்களும் எங்க வீட்டுக்கு வந்த கையோட எங்க சாரதா கிட்டையும் பாட்டி கிட்டையும் பேசவும் செய்யறாங்க. எல்லா விவரத்தையுமே அம்மா சொன்னாங்க. நாங்களும் உங்களுக்கு தூரத்து சொந்தம் தான் வருவோம், உங்க குடும்பத்தை பத்தி நாங்க கொடைக்கானலே நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா உங்க எல்லா பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வேற சொன்னாங்க. இப்போ ஒரு பொண்ணு புருஷனை விட்டு தனியா வாழ்றதாவும் சொன்னாங்க. ஆனாலும் என் பையனுக்கு இந்த விஷயத்தை பத்தி சொன்னதுமே அவனுடைய கொள்கையே அதுதான். அதனால அவனுமே சரின்னு சொல்லிட்டான். கஷ்டப்படுறவங்க இல்லைன்னா கணவனை இழந்தவங்க இல்ல கணவனால கைவிடப்பட்டவங்க, இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை தான் தன்னுடைய மனைவியை கொண்டு வரணும்னு அவன் நினைச்சிட்டு இருந்தான். அதே போல இங்க உங்க பொண்ணு இருக்கிறத நாங்க கேள்விப்பட்டோம், தப்பா நினைச்சுக்காதீங்க நாங்க இப்படி பேசுறோம்னு. ஆனா உங்க வீட்டு பொண்ணை பாக்குறதுக்காக வந்திருக்கோம் சொல்ல இங்க உடனே பாட்டியை கூட்டிட்டு போய் சாரதா தனியா பேசுறாங்க. சாந்தியும் போக, ஆமா இப்படியே காவேரியை எத்தனை நாளைக்கு இங்கே வச்சுக்கலான்னு இருக்க, உனக்கு அந்த பையன் கூட சேர்த்து வைக்கவும் விருப்பம் இல்ல, அந்த பையன் கூட வாழ வைக்கவும் விருப்பம் இல்ல, அதுக்காக காவேரி இப்படியே இருந்துட முடியுமா? அவ சின்ன பொண்ணு, வாழ வேண்டிய வயசுல வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கணும் நீ ஆசைப்படுற சாரதான்னு சொல்லி கேக்குறாங்க. நான் அப்படியெல்லாம் உன்னை நினைக்கல நீ, ஆனாலும் இப்ப இருக்கிற நிலைமையில இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமே தான் நான் யோசிச்சேன்னு சொல்ல, இப்ப இருக்கிற நிலைமைலாம் ஒன்னு யோசிக்காத, இப்படியே போனா இன்னும் அவளுக்கு வயசாகிட்டே தான் போகும். அப்ப இதை விட மோசமான மாப்பிள்ளைங்க தான் நம்ம பொண்ணுக்கு கிடைக்கவும் செய்வாங்க. நீ சரின்னு ஒரு வார்த்தை சொல்லு, நடக்க போறதை எங்க குமரன் நல்லபடியா பார்த்துப்பான்னு சொல்றாங்க. எது என்னவோ, ஆனா எங்க காவேரி அப்படின்னு சொல்லும்போது காவேரி கிட்ட பேசிக்கலாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி ரூம்ல அந்த கிட்ட வச்சு பார்த்து கண்கலங்கியபடி உட்கார்ந்துகிட்டே இருக்காங்க. உடனே கங்கா ஓடி வராங்க. அம்மா அம்மான்னு சொல்லிட்டு வரும்போது, என்னாச்சுக்கா, அம்மாவுக்கு எதுவும் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பதட்டப்படுறாங்க. அம்மாவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லடி, அம்மாவும் எங்க அத்தையும் சேர்ந்துக்கிட்டு உனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்கன்னு சொல்ல, என்னக்கா சொல்ற அப்படின்னு அதிர்ச்சியில எங்க காவேரி நிக்க, ஆமா இப்பதான் அத்தை தனக்கு தூரத்து சொந்தம்னு சொல்லி ரெண்டு பேரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்க ஆளும் சரியில்லை, பேச்சும் சரியில்லை. இதுக்கெல்லாம் அம்மா எப்படி ஒத்துக்குதுன்னு தான் எனக்கு தெரியவே இல்லை. அத்தை பேசியே சமாளிச்சிரும் போல அப்படின்னு சொல்ல இங்க கங்காவுக்கு இங்க காவேரிக்கு நினைவு முழுக்க விஜய் மேலதான் போகும். இப்ப எப்படி இதை சமாளிக்க போறேன்? உன்னால விஜயை மறக்க முடியலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அம்மாடி அப்படி இருக்கிறப்போ நீ எப்படி இந்த விஷயத்த சமாளிக்க போற அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே சாந்தி வராங்க. என்னடி தங்கச்சியை கூட்டிட்டு வர சொன்னா ரெண்டு பேரும் என்னடி கதை பேசிக்கிட்டு இருக்கிய, வாங்க வெளியே அப்படின்னு சொல்றாங்க. இப்படியே வந்தா எப்படி, கொஞ்சம் ரெடி பண்ணி கூட்டிட்டு வாவல அப்படின்னு சொல்ல, என்ன காவேரி இதெல்லாம்னு சொல்ல, காவேரி அப்படியெல்லாம் எதுவுமே ரெடி ஆகவே இல்லை. இங்க வந்து நிக்கிறாங்க. இங்க இவகிட்ட சொல்லி அனுப்புனா ஒரு வேலையும் உருப்படியா பார்க்க மாட்டான். இவளை போய் என் பிள்ளையும் கல்யாணம் பண்ணிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான்னு கங்காவை திட்டுறாங்க. இவ தான் பொண்ணு, பேரு காவேரின்னு சொல்ல, இன்னமும் அந்த பொண்ணு தலையில இருக்க நெத்தி பொட்டையும் கழுத்துல கிடக்கிற தாலியும் பாக்குறாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமா நினைச்சுக்காதீங்க அப்படின்னு சாந்தி சொல்ல, சாரதாவும் சங்கட்டத்தோட நின்னுகிட்டு இருக்காங்க. உங்க பொண்ணை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்க பொண்ணு போட்டோ மட்டும் கொடுங்க, எங்க பையன்கிட்ட கொடுத்து நாங்க காட்டுறோம். ஆமா இந்த காலத்துல யாரு போட்டோலாம் பாக்குறா, அதான் இங்க பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் வாட்ஸ்அப்ல இங்க பேசிக்க ஆரம்பிச்சுக்கிறாங்களே அப்படின்னு சொல்றாங்க எங்க சாந்தியும். அதுவும் சரிதான், எங்க பொண்ணு நம்பர் மட்டும் கொடுத்துருங்க, மாப்பிள்ளை நம்பரை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போறேன்னு சொல்லி எழுதி கொடுக்குறாங்க. சரிம்மா காவேரி, நீ எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா எங்களுக்கு சந்தோஷம்தான். உங்க வீட்டு குடும்பத்தை பத்தி நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், உங்க அப்பாவை பத்தி கூட எங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி காவேரிக்கு தலையில பூவெல்லாம் வச்சுட்டு போறாங்க. காவேரி செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. அவங்க போனதுக்கு பிறகு தன்னுடைய அம்மா கிட்டையும் அத்தை கிட்டையும் சத்தம் போடுறாங்க. நான் இப்போ எனக்கு கல்யாணம் வேணும்னு கேட்டேன்னா எதுக்காக உங்க விருப்பத்துக்கு இது போல பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சத்தம் போடுறாங்க காவேரி. எல்லாம் எங்களுக்கு தெரியும்டி, காலகாலத்துல உனக்கு கல்யாணத்தை முடிச்சுதான் ஆகணும். அவன் விட்டுட்டு போயிட்டானேன்னு சொல்லி இப்படியே உட்காந்து மூலையில சோர்ந்து போய் அழுதுட்டு இருக்க முடியுமா? உனக்குன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணி தானே ஆகணும். நானே எல்லாத்தையும் கேள்விப்பட்டு தான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன்னு இங்க சாந்தி சொல்றாங்க. அத்தை நீ எல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சுதான் பண்றியா? அம்மாவுக்கே இதுல விருப்பம் இல்லைன்னு தான் தோணுதுன்னு சொல்ல, எங்க அண்ணி பண்றது எல்லாமே உன்னோட நல்லதுக்காக தான். நீ ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு தான் எனக்கும் தோணுது. அதுவும் இப்படிப்பட்ட ஒரு நல்ல சம்மந்தம் அமைகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்னு சொல்ல, என்னம்மா நீ எப்படி பேசிக்கிட்டு இருக்க? வந்தவங்க பேசுறது இதெல்லாம் கேட்டாலே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு கங்கா சொல்ல, என்னமோ உன்னைய கல்யாணம் பண்ணி வைக்க போற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அத்தை அப்படிங்கிறாங்க. இங்க பாரு கங்கா, நீ தான் இங்க காவேரிக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். முதல்ல அவளை கூட்டிட்டு போய் தனியா பேசுன்னு சொல்லி இங்க அனுப்பி விடுறாங்க சாந்தியும். இங்க காவேரி தனியா போக, அக்கா இதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லக்கா. விருப்பம் இல்லாத ஒரு விஷயத்தை எதுக்காக என்கிட்ட திணிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லைன்னு சொல்ல, இங்கே பாருடி அந்த வீட்டுல என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்றாங்க எங்க கங்காவும். அக்கா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போதே மாப்பிள்ளை கிட்டேருந்து ஃபோன் வருது. யாருடின்னு சொல்ல, யாருன்னு தெரியலக்கான்னு சொல்லி எங்க கால் அட்டன் பண்றாங்க.
இங்க காவேரி கிட்ட பேசுறாங்க. நான் தான் பேசுறேன்னு சொன்னதும், நான் தானா போன்ல யாருன்னு எனக்கு தெரியும்னு எங்க காவேரி கோவப்பட, ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க காவேரி, இப்போ உங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்துட்டு போனாங்களா மாப்பிள்ளையே நான் தான் அப்படின்னு சொல்ல கங்காவுக்கு அதிர்ச்சியா இருக்கு. காவேரியும் பேசுறாங்க. ஆமா உங்களை நான் நாளைக்கு மீட் பண்ணலாமா? நேர்ல மீட் பண்ணி சில விஷயங்களை நம்ம பேசிதான் ஆகணும்னு சொல்ல, சரி இதுதான் ஒரே வழி, அந்த பையன்கிட்ட உண்மையை சொல்லி நம்மளை பிடிக்கலன்னு சொல்ல வச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க எங்க காவேரியும். நீ சொல்றதும் சரிதாண்டி, நாளைக்கு எங்க மீட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காருன்னு சொல்ல, காஃபி ஷாப்க்கு நானே வர சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி காவேரி, நீ போய் இந்த விஷயத்த அந்த பையன்கிட்ட நேரடியா பேசு. உன் லைஃப்ல நடந்த விஷயத்துல இருந்து இப்ப நடக்கிற விஷயம் வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லு. அதுக்கப்புறம் அந்த பையன் என்ன முடிவெடுத்தாலும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்க வீட்டுல இது அம்மாவுக்கெல்லாம் தெரிய வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்னு கங்காவும் சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. அடுத்த நாள் காவேரி இங்க அப்பளம் கொடுக்க போற அந்த கேப்ல அந்த பையனை பாக்குறதுக்காக தனியா மீட் பண்றதுக்காக போறாங்க காஃபி ஷாப்க்கு. காஃபி ஷாப்க்கு அங்க போன கையோட அங்க உட்காந்துருக்காங்க காவேரி. காவேரி முன்னாடி இந்த பையனும் வந்து உட்காந்துருக்காங்க. இப்ப சொல்லுங்க, என்ன விஷயமா என்ன பார்க்கணும்னு சொன்னீங்கன்னு சொல்ல, உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு நான் கேள்விப்பட்டேன்னு சொல்ல, அதான் தெரியுமே, அப்புறம் அது தெரிஞ்சுதானே உங்க வீட்டுல என்ன பொண்ணு கேட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்ல, ஆமா உங்க கொள்கைகளெல்லாம் பத்தி உங்க அம்மாவும் அப்பாவும் ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாங்களே அப்படின்னு சொல்ல, ஆமாங்க அப்போதுலேருந்தே எனக்கு ஒரு சின்ன ஆசை, அதனால தான் எங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி கம்பல் பண்ணி இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு சொன்னேன். உங்களையும் பார்த்தது எனக்கு ரொம்ப பிடிச்சு போயிட்டு, உங்களை பார்த்தா கல்யாணம் ஆனவங்க சொல்லவே முடியாது. ஆமா உங்களுக்கு மேரேஜ் ஆகி எத்தனை வருஷம் ஆகுதுன்னு சொல்லி கேட்குறாங்க. 1 இயர் அப்படின்னு சொன்னதும், இந்த 1 இயர்லயே உங்களுக்கு அந்த பையன் கூட வாழ்ந்த வாழ்க்கை கசப்பானதா போயிடுச்சா அப்படின்னு சொல்லி இங்க கேட்குறாங்க. உங்க பாஸ்ட் லைஃப்பை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு மட்டும் நினைக்காதீங்க, பட் தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு தோணுது, அதனால தான் அதை பற்றி கேட்கலான்னு தான் வந்தேன்னு சொல்ல, இங்க காவேரி அப்படியே தகச்சு பார்த்துட்டே இருக்காங்க. இங்க பாருங்க காவேரி, அவர் உங்களை சந்தோஷமா வச்சுக்கிட்டதை விட நான் உங்களை சந்தோஷமா வச்சுப்பேன், என்னை நம்பி நீங்க என் கூட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழலாம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல இங்க ஜூஸ் கொடுக்கறதுக்காக அங்க பேர வந்து எடுத்து வச்சுட்டு போக, அந்த ஜூஸை குடிக்கிறப்ப இவங்களுக்கு வாமிட் வந்துருது. வாமிட் அதிகமாக வர நேரத்துல மயக்கமும் கூடவே சேர்ந்து வந்துருது. வாந்தி மயக்கம் ரெண்டும் அதிகமாக வர ஆரம்பிச்சதும் அந்த இடத்துலயே இங்க காவேரி மயங்கி விழவும் செய்யறாங்க. காவேரியே உடனே அந்த பையனும் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. என்ன இவங்க இப்படி திடீர்னு மயங்கி விழுந்துட்டாங்க, என்னாச்சுன்னு சொல்லி டாக்டர் கிட்ட கேட்கும்போது, அவங்க பிரெக்னெண்டா இருக்காங்க, நீங்க தான் அவருடைய ஹஸ்பண்டா, கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு கை கொடுக்க, இங்க கல்யாணம் ஆன ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டதெல்லாம் உண்மைதான், பட் அவங்க வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு நான் எப்படி அப்பாவாக இருக்க முடியும்? இங்க 1 இயர் அவங்க கூட சேர்ந்து வாழ்ந்ததா சொல்றாங்க, இவங்க பிரிஞ்சு பல மாசம் இருக்கும், இப்படி இவங்க எப்படி பிரெக்னெண்டா இருக்காங்க, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே, காவேரிக்கிட்டே கேட்க வேண்டியதான்னு சொல்லி போறாங்க. இங்க பாருங்க, வீட்டை பொறுத்த வரைக்கும் தான் நானும் என் புருஷனும் தனியா பிரிஞ்சிருக்கோம். ஆனா நானும் அவரும் இப்ப வரைக்கும் ஒருத்தரை ஒருத்தர் காதலிச்சுட்டு இருக்கோம். எனக்காக தான் அவர் அந்த இடத்துல வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு.
இந்த தெரியாம எங்க அத்தை ஏதேதோ செய்ய போய் பெரிய பிரச்சனையா இப்ப கொண்டு வந்து நிக்கிறாங்க. தயவு செஞ்சு என் விஷயத்துல தலையிடாம நீங்க ஒதுங்கி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. என்னை பிடிக்கலன்ற ஒரு காரணத்தை மட்டும் வீட்டுல சொல்லி எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்ட அந்த மாப்பிள்ளையும் அதிர்ச்சியில் அப்படியே நின்றுட்டு இருக்காரு. அப்படியே திகைச்சு போனவர் வெளியில வந்து நின்றுட்டு இருக்க அந்த நேரத்துல விஜய் வராங்க. விஜய் வந்து இவரை பார்த்ததுமே ஓடி வந்து ஹலோ எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. விஜய் நீங்க எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி இங்க கேட்க, அம்மா நீங்க என்ன இந்த பக்கம்னு சொல்லி பேசிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஆல்ரெடி ஒரு கம்பெனில ஒன்னா ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்போ இவங்க ரெண்டு பேருமே நல்ல ஃப்ரெண்டா இருந்தவங்க. அந்த டைம்ல மீட் பண்ணதுனால எங்க விஜய்க்கு நல்லாவே தெரியும். அதனால அவருக்கும் விஜய் நல்லாவே தெரியும். இப்போ எங்க உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு விஜய் சொல்ல, நீங்க என்ன இந்த பக்கம்னு விஜய்கிட்ட கேட்க, ஒரு சின்ன ரிப்போர்ட் வாங்க வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. வெண்ணிலாவுடைய ரிப்போர்ட்டை வாங்குறதுக்காக அவர் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கேன். அப்போ அவர் கேட்கிறாரு, விஜய் நீங்க என்ன இந்த பக்கம்னு சொல்லி கேட்க, அது ஒண்ணும் இல்ல, நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு திடீர்னு மயங்கி விழுந்துட்டாங்க, அதான் அவங்கள நான் கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக வந்தேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓ கல்யாணமா, சூப்பர். ஆமா உனக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன், நீ எப்படி இருக்க, உங்க ஒய்ஃப் எப்படி இருக்காங்க, உன்னுடைய மேரேஜுக்கு தான் உனக்கெல்லாம் இன்வைட் பண்ணணும்னு தோணவே இல்லைன்னு சொல்ல, அது சடனா நடந்து போச்சு, திரும்ப மேரேஜ் நடக்கும்ல அப்போ உன்னை கூப்பிடுறேன், கண்டிப்பா கூப்பிடுவேன்னு சொல்ல, திரும்ப எப்படிடா நடக்கும்னு சொல்லி கேட்கறான். அது பெரிய கதை, நான் அப்புறம் சொல்றேன்னு சொல்லும்போது, ஆமா உன்னுடைய ஃபியான்சி எனக்கெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க மாட்டியான்னு எங்க விஜய் கேட்க, அதுக்கு என்ன தாராளமா இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கலாம், பட் ஆனா அவங்க கொஞ்சம் டென்ஷனா இருக்காங்களேன்னு சொல்ல, அப்ப சரி அப்ப நான் கொஞ்சம் லேட்டா மீட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனா இந்த பையனை வந்துட்டு விடுறதா இல்லை விஜய். விஜய் இப்ப விட்டுட்டோம்னா அப்புறம் பிடிக்க முடியாது. காவேரி கிட்ட நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்போம், அதுக்கப்புறம் காவேரியை சமாதானப்படுத்திக்கலாம். இங்க கல்யாணம் ஆன ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டோம், அவங்க வயிற்றுல வளர இப்பதானே கருவே வளர ஆரம்பிச்சிருக்கு, பேசாம அதை கலைக்க சொல்லிட வேண்டியதான். என்னதான் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்ப வரைக்கும் காதலிச்சிட்டு இருந்தாலும் வீட்டுல இருக்கவங்களுக்கு பிடிக்கலையே, சரி நம்ம காவேரி கிட்டே அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்க விஜய் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. உள்ள போனதும் அங்க காவேரி படுத்திருக்கதை பார்த்ததும் அதிர்ச்சியில உறைஞ்சு போன எங்க விஜய் ஓடி போய் காவேரி பக்கத்துல உட்காந்து, காவேரி உனக்கு என்ன ஆச்சு, என்னாச்சுமா, நீ எப்படி இங்க வந்தேன்னு சொல்லி பதறி துடிச்சு அழுகுறாங்க. என்ன விஜய் உனக்கு இவங்களை ஏற்கனவே தெரியுமான்னு சொல்ல, ஏய் இவதான் என்னுடைய ஒய்ஃப் அப்படிங்கிறாங்க. இது அந்த மாப்பிள்ளைக்கு அதிர்ச்சியா இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுன்னு சொன்னியே, ஆமா இவங்க வீட்டுல என் மாப்பிள்ளைய பார்த்திருக்காங்க, அதான் காவேரியை நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல, அப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னது எல்லாமே உன்னை பத்தி தான் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. காவேரி உனக்கு என்னாச்சுன்னு சொல்ல, காவேரி அப்பதான் முழிச்சு பாக்குறாங்க. விஜய் உட்கார்ந்துருக்கதை பார்த்ததும் கண்கலங்கி கிளம்பி உட்காந்து கட்டி பிடிச்சு அழுகுறாங்க. என்னை இங்கேருந்து கூட்டிட்டு போயிடுங்க விஜய், என்னால இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. எங்க அம்மா இவங்க எல்லாருக்காகவும் நான் அந்த வீட்டுல இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். பட் ஆனா என்னைய அவங்க புரிஞ்சுக்காம எப்படி ஒரு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்து நிறுத்திருக்காங்க. எனக்கு அந்த வாழ்க்கையில கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைன்னு கூட்டிட்டு போங்க விஜய்னு சொல்லி அழுகுறாங்க. சரிம்மா அழுகாத, கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்லி இங்க சமாதானப்படுத்த, நீ எதுக்கு ஹாஸ்பிட்டல் வந்து என்னாச்சு இவளுக்கு அப்படின்னு பதட்டத்துல விஜய் கேக்குறாங்க. என்ன விஜய் எதுவுமே தெரியாத மாதிரி கேக்குறேன், இவங்க மயங்கி விழுங்குறதுக்கு காரணமே நீ தானே அப்படின்னு சொல்ல, என்ன சொல்ற நீ அப்படின்னு கேட்க, விஜய் நீ அப்பா ஆக போற, அவங்க வயிற்றுல உன் குழந்தை வளருது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட விஜய்க்கு ஒண்ணுமே புரியல. என்னம்மா என்ன நடக்குதுங்கன்னு சொல்ல, ஆமான்ற மாதிரி எங்க விஜய் முன்னாடி தலையாட்ட, என்னை கூட்டிட்டு போயிடுங்க விஜய், என்னால ஒரு நிமிஷம் கூட உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாது. இதுக்கப்புறம் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அது நான் வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாத ஒரு நாள் தான் சொல்லி அழுகிறத பார்த்த விஜயால தாங்கிக்கவே முடியல. இதை பார்த்துட்டு விஜயும் கண்கலங்க, என்னடா ஒரே காதல் லீலைகளா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்க விஜயும் காவேரியும் பாக்குறேன். இங்க பாருங்க, ஏதோ உங்க லைஃப்ல நான் தெரியாம வந்துட்டேன், பட் ஆனா என் ஃப்ரெண்டோட ஒய்ஃப்னு எனக்கு இப்பதான் தெரியுது. பட் உங்களுடைய லைஃப்ல நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னாலும் ஹெல்ப் பண்றேங்க அப்படின்னு சொல்ல, விஜய்க்கும் காவேரிக்கும் இவர் ஒரு தூணா இருந்து தன்னுடைய காதலை சேர்த்து வைப்பாங்களான்னு ஒரு சந்தேகம் இருந்துட்டு தான் இருக்கு. அதுக்கு காவேரி சொல்றாங்க, இல்லைங்க அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் விஜய் லைஃப்ல ஒன்று சேர்ந்துருவோம், அந்த நம்பிக்கை எங்களுக்கு நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு அவரும், உங்க லைஃப்ல நீங்க ஒன்று சேர்ந்துட்டீங்கன்னா அது எனக்கு சந்தோஷம்தான், சரி நாளைக்கே நான் வீட்டில் வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. ப்ளீஸ் எனக்கு அப்புறம் இவர் இல்லைனா அடுத்த மாப்பிள்ளைன்னு சொல்லி யாராவது ஒருத்தவங்களை கூட்டிட்டு வந்துட்டே இருப்பாங்க, தயவு செஞ்சு என்னை கூட்டிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்ல, இங்க உடனே விஜய் வந்துட்டு பாக்குறாங்க காவேரி. காவேரியும் விஜய் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கண்கலங்கியபடி பார்த்துட்டு இருக்கேன். சரிதாண்டி, எனக்கு அப்பவே உன் மேல சந்தேகம் இருந்ததுடி, இப்போ சரியாயிடுச்சு அப்படின்னு சாந்தி வந்து நிக்கிறாங்க. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க, நான் ரிப்போர்ட் வாங்க வந்தது வெண்ணிலாவுக்காக இருந்தாலும் இவங்களையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்தேன், என்னைய பார்த்து வந்து பேசவும் செஞ்சாங்க. எனக்கு அப்பவே ஒரு சின்ன விஷயம் தோணுச்சு, எதை பத்தி பேசுறாங்கன்னு எனக்கு புரியாம தான் இருந்தது. இப்போ ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு செக்கப்லாம் புடிச்சிட்டு கூட்டிட்டு போகலான்னு நானும் வந்தேன். குமரன் வீட்டில் இல்லைன்னு சொல்லி தான் என்னை அவங்க கூப்பிடாம வந்தாங்க. இது உங்க அம்மா கூட தெரியாதுதான், கூப்பிட வரும்போதெல்லாம் உன்னை பத்தி தாண்டி அதிகமா பேசிக்கிட்டு இருந்தான், இவன் எப்படி நல்லவனா இருக்க மாட்டான்னு நான் நினைச்சேன், ரொம்ப நல்ல பையன்டி அப்படின்னு சொல்றாங்க. என் மருமவ கங்கா கர்ப்பமாவான்னு நினைச்சா அதுக்கு முன்னாடியே நீ கர்ப்பமாயிட்ட, இது எல்லாமே உன் மனசுல இருக்கிறத வெளிக்கொண்டு வரத்துக்காக நான் போட்ட திட்டம்தான். அதுல அந்த பையனும் கொஞ்சம் நடிக்க செஞ்சான், நடிக்க செஞ்சானோ இல்லையோ, ஆனா உண்மையிலேயே அவனுக்கு பிடிச்சி போயிட்டு போல காவேரின்னு சொல்ல, அத்தை என் லைஃப்ல இனி தேவையில்லாம எதுவும் விளையாடிட்டு இருக்காதன்னு சொல்லி திட்டுறாங்க. அடி போடி, உன் வாழ்க்கையை காப்பாத்த நான் போராடிட்டு இருக்கேன், நான் விளையாடிட்டு இருக்கேன்னு சொல்றியான்னு அவங்க அத்தையும் கோவப்பட, இங்க சாரதா இங்க சாந்தி முன்னாடி ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருடி, இந்த விஷயத்த ரொம்ப நாளைக்கு மூடி மறைக்க முடியாது, அது எல்லாமே உன் புருஷன் விஜய் கையில தான் இருக்கு, அதுக்குள்ள சாரதா மனசை மாத்தி எப்படியாவது அவன் கூட போய் சேர்ந்து வாழ்றதுக்கு வேலையை பாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு காவேரி விஜய் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை பார்த்த சந்தோஷத்துல சாந்தியும் இருக்காங்க.